வணக்கம். என்ற பதிவில் நான் பார்க்க போகிறது ஜூலை மாத மைத்ரேய முகூர்த்த தேதிகள், நேரம், செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன என்பதை பார்க்கலாம். ஜூலை ஒன்று, பதினேழு, இருபத்தி ஏழு இந்த முகூர்த்தத்தை தவற விடாதீர்கள். பண சேமிப்பிற்கும் வரவிற்கும் கடன் அடையவும் இந்த மூன்று தேதிகளில் ஒரு தேதியை பயன்படுத்தினாலே போதும். இதில் இருபத்தேழாம் தேதி வரும் மைத்ரேய முகூர்த்தம் கூடுதல் பலனை கொடுக்கும். முதல் தேதி ஒன்று ஏழு இருபத்தி நாலு திங்கட்கிழமை அதிகாலை பன்னிரெண்டு ஐம்பத்தி மூணுக்கு துவங்கி இரண்டு நாற்பது வரை உள்ளது. இரண்டாவது தேதி பதினேழு ஏழு இருபத்தி நாலு புதன்கிழமை மதியம் இரண்டு பதினெண்டுக்கு துவங்கி நாலு இருபத்தஞ்சு வரை உள்ளது. மூணாவது தேதி இருபத்தேழு ஏழு இருபத்தி நாலு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது பாதி நேரம் சனிக்கிழமையிலும் பாதி நேரம் ஞாயிற்றுக்கிழமையிலும் வருகின்றது. சனிக்கிழமை நள்ளிரவு பதினேழு பதினொன்று ஏழு முதல் பன்னிரெண்டு ஐம்பத்தி நாலு வரை உள்ளது. இந்த நேரத்தில் ஒரு கவரில் ஒரு சிறிய தொகையை வைங்க. அத்துடன் ஒரு பிரியாணி இலையில் கடன் தீர வேண்டும் என எழுதி எழுதி சிறிது பச்சை கற்பூரம் சேர்த்து வைங்க. ஒவ்வொரு மாதமும் பிரியாணி இலையை மாற்றும் பொழுது பழைய பிரியாணி இலையை ஒரு மெழுகு விளக்கில் எரித்து விடுங்கள். கவரின் மேல் கடன் தொகையின் பெயரை எழுத வேண்டும். இப்படி தொடர்ந்து செய்து வர உடனடி பலன் கிடைக்கும். நன்றி.